இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துகள். தேவனுடைய பிள்ளையை நாம் ஜெபிப்பதற்கு முதலிடத்தை கொடுக்க வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியமே பலப்படுவது ஜெபத்தினாலும் விசுவாசத்தினாலும். இன்றைக்கு அநேகர் பலவீனப்பட்டிருக்கிற காரியம் என்ன? உலகத்தோடு ஓடுகிற ஓட்டத்திலே நாம் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நாம் குறைத்து கொண்டோம். ஜெப வாழ்க்கை குறைவாய் இருப்பதினால் நாம் தேவனோடு கூட நெருங்கி உறவு வைக்க முடியாதபடி சாத்தான் பல கட்டுகளை வைத்து நம்முடைய ஜெபத்தை அவன் தடை செய்கிறான். ஆனால் இங்கு நாம் ஒரு வசனத்தை தியானிக்கும் பொழுது அப்போஸ்தலர் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிப்போமானால், ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்திலே உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம். என கண்பான தெய்வ பிள்ளையே, ஆதி நாட்களிலே யூதர்கள் நாடு கடத்தப்பட்ட பொழுது அவர்கள் ஆலயத்திற்கும் ஜெப ஆலயங்களுக்கு போக முடியாத நிலைமை இருந்தது. ஆகவே அவர்கள் வழக்கமாக ஒரு ஆற்றங்கரையை தெரிந்து கொண்டு அவர்கள் அங்கே கூடி ஜெபித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அங்கு வரவர்களுக்கும் உபதேசித்தார்கள். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாம் அவரோடு கூட பேசுவதற்கு நேரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஆகவே இந்த நாட்களில் நாம் இப்படிப்பட்ட தடைகள் இருந்த பொழுதும் கூட நாம் ஜெபிப்பதற்கு நாம் மறந்துவிடக்கூடாது. தேவனோடு நெருங்க வேண்டும். 16வது வசனத்தை நாம் சிந்தித்தோமானால், நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போகையில் குறி சொல்லுகிற ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்லுகிறதுனால் தன் எஜமானுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டார். தேவனுடைய பிள்ளையே, முதலாவது நாம் பார்க்கும் பொழுது இங்கே அவர்கள் ஜெபம் பண்ண போகும் பொழுதுதான் லீதியாள் என்பவளையும் மற்ற பெண்களையும் அப்போஸ்தலர் பவுலும் சீலாவும் சந்தித்தார்கள். ஜெபிக்கும் பொழுது ஆத்துமாக்களை கர்த்தர் காண்பித்து கொடுப்பார். ஜெபிக்கும் பொழுது ஆத்துமாவுக்கு அற்புதங்களை செய்வார். தேவனுடைய பிள்ளையே, அவர்கள் நேரடியாக நேர்மையாக மக்களை சந்திக்க போயிருக்க கூடும். ஆனால் வழியிலே தேவன் இவர்களை யார் என்பதை வெளிப்படுத்தினார். ஒரு பிசாசு பிடிக்கிற பெண் சொல்லுகிறாள், இவர்கள் உத்தம ஊழியர்கள், தேவனுடைய நாமத்தை அறிவிக்கிறவர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, உன்னுடைய ஜெப வாழ்க்கை சரியா இருக்குமானால், உன்னுடைய ஜெபத்திலே நீ தேவனோடு கூட நேரடியாக நீ தொடர்பு கொள்வாயினால் சத்துருக்கள் கூட உன்னை இனம் கண்டு கொள்ளுவான். ஏனென்றால் உனக்கு இருக்கிற வல்லமை வெளிப்படும், உன்னுடைய மகிமை வெளிப்படும். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நீ ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் உன்னை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்லுவார். முதலாவது நாம் பார்க்கிறோம் ஆற்றின் அருகே அற்புதம். இந்த ஆற்றின் அருகே கர்த்தர் அற்புதம் செய்தார். இந்த பெண் குறி சொல்லுகிற பெண்ணை இருக்கிற ஆவியை அப்போஸ்தலனாகிய பவுல் கடிந்து கொள்ளப்பட்ட பொழுது தேவன் அந்த ஆவியை துரத்தினார். அங்கு ஒரு அற்புதம் நடந்தது. அநேக பிரச்சனைகள் வந்த பொழுதும் கூட அநேகர் இயேசுவின் நாமத்தை அறிந்து கொண்டார்கள். அவர்களை சந்த வெளியிலே வைத்து அடித்து இவர்கள் மேல் இல்லாத குற்றங்களை போட்டாலும் அங்கு அநேக மக்கள் இயேசுவின் நாமத்தை அறிந்து கொண்டார்கள். இயேசு யார் என்பதை அவர்களுக்கு வெளிப்படுத்தினான் அப்போஸ்தலனாகிய பவுல். தேவனுடைய பிள்ளையே, அங்கு ஆற்றின் அருகிலே ஒரு அற்புதம். ஜனங்கள் எல்லாம் பார்த்து இவர்கள் மெய்யானவே தேவனுடைய ஊழியக்காரர் என்று சொன்னார்கள். இன்றைக்கு உன் நிலைமை என்ன? நீ ஜெபிக்கிற மனுஷியாக இருந்தால் நீ போகும் பொழுதே கர்த்தர் அற்புதங்களை செய்வார். உன்னுடைய ஜெப வாழ்க்கை தேவனோடு நெருங்கி இருக்குமானால் உன்னை பார்க்கிற ஜனங்கள் உன்னை பார்த்து சொல்வார்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று. தேவனுடைய பிள்ளையை பிரச்சனைகள் மத்தியிலே கூட ஜெபிக்க கற்றுக்கொள். அப்போஸ்தலனாகிய பவுல் பயப்படவில்லை. அடித்தார்கள், உதைத்தார்கள், பலவிதமான காரியங்களை செய்து ஜெயிலே போட்டாலும் கூட அவன் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஏனென்றால் அவன் மூலமாக இயேசுவின் நாமம் மகிமைப்பட்டது, இயேசுவின் நாமம் வெற்றி அடைந்தது. அநேகர் இயேசுவை பற்றி அறிந்து கொண்டார்கள். உன்னுடைய வாழ்க்கையிலே ஜெப வாழ்க்கையின் மூலமாய் அநேகர் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும். நீ தொடர்ந்து ஜெபி, விடாப்பிடியாய் ஜெபம் பண்ணு. ஆற்றின் அருகே அற்புதம் நடந்தது போல உன்னுடைய குடும்பத்திலும் கர்த்தர் அற்புதம் செய்வார். இந்த நம்பிக்கையோடு இந்த காலவேளை கர்த்தாவே, நாங்கள் ஜெபிப்பதற்கு தடையாக எந்த காரியம் வந்தாலும் நாங்கள் அதிலிருந்து எழும்பி வர எங்களுக்கு உதவி சென்று சொல்லி கேள். உபத்திரவத்து மத்தியிலே தான் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படும். ஆகவே பயப்படாமல் நாம் காரியங்களை செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. நீர் அற்புதங்களை செய்கிறவரப்பா. கர்த்தாவே, அந்த குறி சொல்லுகிற ஆவியை துரத்தி அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் என்று அநேகர் அறிந்து கொள்வதற்கு நீர் வழிவாசலை திறந்ததுக்கு ஸ்தோத்திரம். அதே போல எங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு எங்கள் ஜெபத்தின் மூலமாக இயேசுவே மெய்யானது என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யும் ஜெபிக்கிறேன். சகலத்தையும் பொறுப்பேற்றுக் கொள்ளும், ஆசீர்வதி மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.